Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 728888 7288.
Tirupati Laddu விவகாரத்தில் நடிகர் கார்த்தியின் மன்னிப்பை ஏற்று பவன் கல்யாண் வாழ்த்து தெரிவித்திருந்த நிலையில் அவருக்கு கார்த்தி மற்றும் சூர்யா நன்றி தெரிவித்துள்ளனர். திருப்பதி ஏழுமலையான் கோவில் லட்டு பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்பு சேர்க்கப்பட்டதாக எழுந்த புகார் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே நடிகர் கார்த்தி நடிப்பில் வெளியாக உள்ள திரைப்படத்தின் புரமோஷன் விழா ஹைதராபாத்தில் நடந்தது. அந்த விழாவின் நெறியாளர் நடிகர் கார்த்தியிடம் சில மீம்ஸ்களை போட்டு காண்பித்தார். அதில் ஒரு மீமில் எனக்கு லட்டு வேண்டும் என உள்ளதாக நெறியாளர் வாசித்தார். உடனே கார்த்தி, லட்டு விவகாரம் மிகவும் உணர்ச்சிகரமானது, எனக்கு லட்டு வேண்டாம் என்று கேலியாக மறுத்தார். திருப்பதி லட்டு குறித்து நடிகர் கார்த்தி கேலியாக பேசியதாகவும் அதற்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும் சனாதனம் பற்றி பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும் என்றும் நடிகரும் ஆந்திர துணை முதல்வருமான பவன் கல்யாண் எச்சரித்தார். இது தொடர்பாக விஜயவாடாவில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், லட்டு விவகாரம் குறித்து சிலர் கேலி செய்கிறார்கள். நேற்று நடந்த ஒரு திரைப்பட விழாவில் லட்டு ஒரு உணர்ச்சிகரமான பிரச்சனை என்று ஒருவர் சொல்கிறார். இனிமேல் அப்படி யாரும் கூறாதீர்கள். நடிகர் என்ற ரீதியில் உங்களை மதிக்கிறேன். ஆனால் சனாதன தர்மம் என்று வரும்போது நீங்கள் ஒரு வார்த்தையை பேசுவதற்கு முன் 100 முறை யோசிக்க வேண்டும் என்று ஆவேசமாக பேசியிருந்தார். இந்த சூழலில் பவன் கல்யாணிடம் மன்னிப்பு கேட்டுள்ள நடிகர் கார்த்தி, எனது கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் மீது பெரும் மரியாதை கொண்டுள்ளேன். வெங்கடேச பெருமானின் தாழ்மையான பக்தன் என்ற முறையில் நான் எப்போதும் நம் மரபுகளை பின்பற்றுபவன் என்று கூறியுள்ளார். அதற்கு பதிலளித்த பவன் கல்யாண், கார்த்தியின் விரைவான பதிலையும் பகிரப்பட்ட மரபுகளுக்கு அவர் காட்டிய மரியாதையையும் பாராட்டுவதாக தெரிவித்தார். மேலும் மக்களிடையே ஒற்றுமை மற்றும் மரியாதையை வளர்ப்பது பொது வாழ்க்கையில் இருப்பவர்களின் பொறுப்பு என்று குறிப்பிட்ட பவன் கல்யாண், சூர்யா தயாரிப்பில் கார்த்தி நடிக்கும் புதிய திரைப்படத்திற்கு வாழ்த்து தெரிவித்தார். அதற்கு நடிகர்கள் கார்த்தி மற்றும் சூர்யா இருவருமே பவன் கல்யாணுக்கு நன்றி தெரிவித்தனர்.